மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஆறுபடை ஜோதிட திருவிழா. சிறுவயதிலிருந்து ஆன்மீக எண்ணங்கள் ஆர்வம் அதிகம். தன்னுடைய தந்தையார் வாக்கு சொல்லும் தன்மை சக்தி பெற்றவர். அதன் மூலமாக ஜோதிடம் பார்த்தவுடன் பலன் சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் அதிக அளவில் அவர்களுக்கு இருந்தது. அதன் தொடர்ச்சியாக திருவருள் ஜோதிட பயிற்சி மையத்தில் முறையான பயிற்சிகள் எடுத்துக்கொண்டு தன்னை நாடி வரும் மக்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனைக்கும் எளிய பரிகார முறைகள் மற்றும் பிரசன்னத்தின் மூலமாக வந்த நோக்கம் என்ன என்பதனை கேள்வி கேட்பதற்கு முன் சொல்லக்கூடிய அனுபவம் பெற்றவர். பல வகையில் பல சாதனைகள், சிறப்பான முறையில் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு எளிய முறையில் பரிகாரம் செய்து வெற்றி கொண்ட நபர். பல ஜோதிட பட்டிமன்றத்தில் கலந்து கொண்டு தன்னுடைய சிறப்பான பேச்சுகளை பேசி வெற்றி பெற்றவர். பல பிரபலமான யூடியூப் சேனலில் கலந்து கொண்டு பல கருத்துக்களை சிறப்புரையாற்றியவர். இப்பொழுது முழுநேர ஜோதிடராக இருந்து மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கும் திருவருள் திருமதி மீனாட்சி வெங்கடேசன் அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுக்கப்படுகிறது.